ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. அன்பு சார்ந்த பக்த பெருமக்களே, சிவனைய செல்வர்களே, எல்லாம் வல்ல உமையொருபாகன் திருவருள் கருணையிலாலும் நமது செல்வமுத்துக்குமார சுவாமியின் அருளாலும் அனைவருக்கும் எல்லா விதமான நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த வருகின்ற புத்தாண்டு விஸ்வாவசு ஏப்ரல் பதினாலாம் அன்று சித்திரை ஒன்றன்று பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டிலே அனைத்து விதமான பக்த பெருமக்களுக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று நமது செல்வமுத்துக்குமார சுவாமி ஆலயத்திலே சிறப்பான முறையிலே யாகங்களும் நடைபெற்று பூஜைகள் செய்யப்பட்டு பிரசாதங்கள் வழங்க இருக்கிறார்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து உங்களுடைய பெயர் விவரங்களை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பெயரிலே அர்ச்சனை செய்யப்பட்டு பிரசாதங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்க இருக்கிறார்கள். நமது முத்துக்குமார சுவாமி ஆலயத்திலே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, உறவரத்தான்னு சொல்லக்கூடிய முத்துக்குமரன் ஆதி முத்துக்குமரனாக இருந்து அருள்பாலிக்கிறார். மூலாலயத்திலே வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்துக்குமார சுவாமியாக அருள் புரிகிறார். அதே மாதிரி ஆறுபடை வீடு முருகரும் ஒரு சேர எப்படி அந்தந்த படை வீடுகளில் இருக்குமோ அதே மாதிரியான அறுபடை வீடு முருகனும் ஒரு சேர காணப்படுகிறது. எங்கே இருக்கிறது அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்திலே திருச்செங்கோடு அருகிலே இந்த கோயில் அமையப்பெற்றிருக்கிறது. பக்தர்கள் எல்லாரும் தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்திருந்து இந்த முருகப்பெருமானின் அருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று எல்லாருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.